மஞ்ச தாலி உன் கழுத்துல முடிச்சிக்க ஆசை கட்டி ஓடவா.
சீக்கிரம் சீக்கிரம் கட்டிக்க கட்டிக்க.
அம்புட்டு ஆசை மாங்கல்யம் தந்து நானேனா.
என்ன மாமா நீங்களே மந்திரம் சொல்றீங்க?
பட்ஜெட் கொஞ்சம் டைட்டா இருக்குல்லம்மா. ஐயரெல்லாம் வச்சா ஐயருக்கு தனியா கூலி கொடுக்கணும். அதெல்லாம் எதுக்கு அடுத்தவங்கள்ட்ட கொடுத்துக்கிட்டு மாமனே மந்திரத்தை பாடுறேன், அப்படியே தாலியும் கட்டுறேன். எப்படி
இப்படிதான் மாமா சிக்கனமா இருக்கணும். அப்படி சிக்கனமா இருந்தா தான் நம்ம பொழைக்க முடியும்.
மாமன் எப்படி சிக்கனமா இருக்க போறேன்னு பாரு. மாங்கல்யம் தந்து நானே நாம் அவ ஜீவன் மங்கே வத்னா விசுபகே தந்தி பதவுதாஊ.
நானும் எத்தனையோ மந்திரம் கேட்டிருக்கேன். இந்த மந்திரம் தான் மாமா சூப்பரா இருக்கு.
உன் கழுத்துல தாலியை கட்டிட்டேல, இனிமே பாரு நம்ம வாழ்க்கை எப்படி சூப்பரா இருக்க போகுதுன்னு. என் மாமாமவ இனிமே என் சொத்து. தங்கம், நீ சிரிக்கிறது எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி மாமா இருக்கு?
ஈயம் பூசின பானையில குழம்பி போனா எப்படி இருக்கும்?
கையமைய கையமையன்னு கத்திக்கிட்டே இருக்கும்.
அந்த மாதிரி தாண்டா இருக்கு. தார் ரோட்ல பேப்பரிக்காரனை விட்டு ஓட விட்ட மாதிரி இருக்கு. சரிடா தங்கம், இங்கிட்ட இருந்தோன்னு வச்சுக்க, நமக்கு எப்பயா இருந்தாலும் ஆபத்து தான். உன் வீட்டுல தெரிஞ்சாலும் சரி, என் வீட்டுல தெரிஞ்சாலும் சரி, நம்மளுக்கு இங்கேயே சோழியை முடிச்சு போடுவாங்க. அதனால வெரசா வா, நம்ம போவோம்.
சரி மாமா போவோம்.
தங்கம், ஆசீர்வாதம்லாம் வாங்கணுமே, அதெல்லாம் வாங்கல.
கீழே குமிஞ்சா சேரா கசங்கிருமாமா, அதனால நீங்க வேணா குவிங்களே.
அடி பாவி, இப்பயே காலில் விழ சொல்றாளே, காலம் முழுக்க நம்மள முட்டி போட வச்சிருவாளோ.
சரி மாமா.
எதுக்கு சரி சொல்றானே தெரியல. சரி போவோம்.
எம்பிட்டு ஆசையும் பாசத்தையும் நேசத்தையும் கொட்டி வளர்த்தேன், இப்படி தலையில கல்லை தூக்கி போட்டுட்டு போயிட்டாளே. அவ கல்லை தூக்கி போட்டுட்டு போகலடி, மொத்த குடும்பத்தையும் உள்ள வச்சு பூட்டி புட்டு மொத்தத்தையும் சுருட்டிக்கிட்டு ஓடி இருக்கா. என் கிழவி, இப்ப கூட உனக்கு மனசாட்சி இல்ல? எப்படி பேசுற? உன் பேத்தி தானே, அவ போனது உனக்கும் அசிங்கம் தானே. எனக்கு என்ன அசிங்கம்? நானா அப்படி வளர்த்தேன்? நீங்க தான் புள்ளைய அப்படி சொல்ல கொடுத்து வளர்த்தீங்க. போதாத குறைக்கு கிளவி கிளவின்னு சொல்லி கொடுத்து வளர்த்தீங்க. இந்த கிழவி அப்பயே சொன்னேன், வாயை முடிச்சு கேட்டிருந்திருக்கணும். பெரிய இவங்க மாதிரி பேசுனீங்கல்ல, அதான் தலையில ஒரே தான் மிளகா அரைச்சிட்டு போயிட்டான். பாத்தியா அமுதா, இவன் ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்றிருந்தா அது அருமை என்னன்னு தெரிஞ்சிருக்கும். பையனை பெற்றுட்டு என்னன்னு இந்த அளவுக்கு பேசுறேன். அத்தை அழாதீங்க, பாத்துக்கலாம் விடுங்க. என்னத்த பாக்குறது? இனி ஊரே சிரி நாடே சிரின்னு சிரியோ சிரின்னு சிரிக்க போகுது. ஏன் கிழவி வாயை மூடு, ஏதே இப்படி வயிற்றுல கொட்டிக்கிறேன். அழுகு அழுகு, நல்லா ஒப்பாரி வை, ஊருக்கே கேட்குற அளவுக்கு ஒப்பாரி வை. அப்பதான் எல்லாருக்கும் தெரியும் எப்படி புள்ள வளர்க்கணும், எப்படி புள்ள வளர்க்க கூடாதுன்னு. மகாவும் தான் இருக்குது, இருக்கிற இடம் தெரியாம வீட்டுக்குள்ளேயே அம்புட்டு வேலை இழுத்து போட்டு பாக்குது வைக்குது. ஆனா நீங்க இங்கிட்ட இருக்க எச்சு கிளாஸ் எடுத்திருப்பீங்களா? இல்ல சாப்பிட்ட தட்டு தண்ணி எடுத்து ஊத்திருப்பீங்களா? இனி அங்க போய் பாரு என்ன பாடு பட போறான்னு. உன் மனசு அப்படி குளிருமே, நீ குளிர்ந்து போவையே. ஐயோ கம்முனு இருங்கம்மா, ஏற்கனவே பல பிரச்சனை, இதுல நீங்க ரெண்டு வேற வேற சண்டையை போட்டுக்கிட்டு இருந்தா எப்படி? இல்லம்மா, நான் நேத்து சொல்றேம்மா, வாய மூடி கிளவி அப்படி இப்படின்னு பேசுறாளுங்க, அதுக்கு தான் வந்துச்சு வேணாம். சரி சரி கத்தாதீங்க, பையன் வேற எந்திரிச்சிட்டான் போல இருக்கு. நான் பக்கத்துல இல்லைன்னா அழுவான். கொஞ்ச நேரம் இருங்க, நான் தான் போயிட்டு வந்துடுறேன் வீடு வரைக்கும். மகா ரெண்டு பத்தியும் கொஞ்சம் பாத்துக்கம்மா, நான் தான் வந்துடுறேன். ஆ சரிங்கக்கா, போயிட்டு வாங்க. அரவிந்தே எந்திரிச்சியா சாமி? அம்மா எங்கேயும் போலடா, இங்கே தாண்டா இருந்தேன். நீ தூங்கிட்டு இருந்தியா, அதான் இங்க வந்தேன். இப்பதான் வந்தேன், இன்ன வரைக்கும் உன் பக்கத்துல தான் இருந்தேன். சரி என் தங்க புள்ள, சரிப்பா உள்ள போலாம். உனக்கு ஹார்லிக்ஸ் போட்டு கொடுக்குறேன். ஹார்லிக்ஸ் வேணாம், பூஸ்ட் வேணும். ஆ பா போட்டு தரேன். இங்கே நிறுத்துங்க.
இவங்க நடிப்பு இனி ஒரு வாரத்துக்கு ஒரு வருஷத்துக்கு தாங்காதே.
ஐயோ, என் பிள்ளைய ஏமாத்தி கூட்டிட்டு போனவன் நகைப்பணத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு என் பிள்ளை எதுவும் பண்ணிடுவானான்னு தெரியலையே. ஆமா, அவனுக்கு கூட அந்த அளவுக்கு தெரியும் இருக்காது. உன் புள்ளைக்கு எம்பிட்டு தைரியம் பாத்தியா? குடும்பத்தையும் உள்ள பூட்டிக்கிட்டு 20 பவுனு காசு துணிமணின்னு எடுத்துக்கிட்டு ஓடி இருக்கானா. அவளுக்கு எவ்வளவு தைரியம் பாரு. அம்மா இனி ஆத்தாளமாவளும் ஏதோ வீட்டுல விழுந்த மாதிரியே ஒப்பாரி வைப்பாளுக. ஷப்பா, நம்ம சொல்லும் போது எவனும் காதுல வாங்கிக்கிறது இல்ல. அதுக்கப்புறம் வெள்ளம் தலைக்கு மேலே போனதுக்கப்புறம் இப்படி ஒப்பாரி வச்சா மட்டும் என்ன நல்லதா நடந்துட போகுது? இல்லை போனதை திரும்பி வர போறாள? போனது போனதுதான். என்னம்மா என்னென்னமோ சொல்றாங்க. தங்கச்சி எங்கம்மா? ஐயோ, என் பிள்ளை ஒன்றும் தெரியாத பச்சை புள்ளம்மா. அந்த பையதான் எதேதோ சொல்லி மனசை கலைச்ச வீட்டுல இருக்க நகை பணத்துல எடுத்துட்டு வர சொல்லியிருக்கான். ஏற்கனவே சொத்துக்கு ஈடு போட்டிருக்கு, இதுல இதை வேற தூக்கிக்கிட்டு ஓடி இருக்காத. அப்ப இவங்கள சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் புள்ள மனசை மாத்திருக்காங்க. அவளை காலங்காலத்துல கல்யாணத்தை பண்ணி வச்சிருந்தா இந்த எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. கல்யாணத்தை பண்ணாம வீட்டுல உட்கார வச்சுக்கிட்டு இருந்தா அப்புறம் அப்படித்தான் நடக்கும். ஏ கிழவி, இப்ப கூட வாய் மூட மாட்டியா நீ? அடி போங்கடி, இப்பதான் நடிப்பு போட்டுக்கிட்டு தெரியுறீங்க. நானே சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
அடா அம்மா, ஏன் அன்னைக்கு நான் கூட பார்த்தேன், இந்த பையன் இந்த சைடுல நின்னுகிட்டு இருந்தான், இந்த உமா அந்த சைடுல நின்னுகிட்டு இருந்தா. நான் வாமா வீட்டுல கூட்டிட்டு போய் விடுறேன்னு, இல்ல நான் தையல் கிளாஸ் போறேனா, சரி வண்டியில ஏற நான் தையல் கிளாஸ்ல கூட்டிட்டு போய் விடுறேன்னு வரவே மாட்டேனா. நானும் இந்த பையன் ஒரு மாதிரியா பாத்துக்கிட்டு இருக்கானே, ஒன்னும் சரியில்லையேன்னு தோணுச்சு. ரெண்டு பேர் மூஞ்சுமே வாட்டமா இருந்துச்சு. இப்பதான் தெரியுது இப்படின்னு.
ஏன் மாப்பிள்ள, முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு தானே, ஒரு வார்த்தை சொல்லிருந்தீங்கன்னா கண்டிச்சு வேற யாருக்காவது கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாமே மாப்பிள்ள.
உங்க பிள்ளை இப்படி தறிக்கிட்டு போகணும்னு நான் என்ன கனவா கண்டேன்?
அப்படி சொல்ல என் பேராண்டி. இப்பதான் புள்ளைய அங்க பார்த்தேன் இங்க பார்த்தேன்றாங்க.
பார்த்தப்பயே சொல்லியிருந்தாவது ஏதாவது ஒண்ணு பண்ணியிருக்கலாமே. என்னத்த பண்ணி கிழிச்சிருப்பீங்க? நான் சொன்னப்ப வாய் மூடுனீங்க, ஊரார் சொன்னா மட்டும் கேட்டிருப்பீங்களா நீங்க? அடியே கிளவி, கம்முனு இருடி. ஆமா, மாமியாரை மட்டும் மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் இப்படித்தான் வந்து விடியும்.
பாத்தியாட சந்தோஷ், நம்ம குடும்ப தூக்கத்தெல்லாம் கெடுத்துவிட்டு இதுக்கு எப்படி ஒய்யாரமா தூங்கிட்டு இருக்குங்கன்னு.
அப்பா முதல்ல கோவப்படாதீங்க, பொறுமையா பேசுவோம்.
என் புள்ளைய கூட்டிக்கிட்டு நகை பணத்துல சுருட்டிக்கிட்டு ஓடி இருக்கான். நீ இப்பதான் பொறுமையா பேசி கிருமியா பேசிட்டு இருக்க.
அப்பா முதல்ல நம்ம உமா நம்மள ஏமாத்தின மாதிரி அவங்க புள்ள அவங்கள ஏமாத்திருக்கலாம்லப்பா. கொஞ்சம் பொறுமையா இருங்க, என்ன ஏதுன்னு கேட்போம்.
பொறுமையா? ஏ ராசாத்தி, ஏ ராசாத்தி,
என்னனே? வாங்கனே.
என்ன அண்ணன் போட்டுக்கிட்டு அண்ணன் போட்டு இருக்க? முதல்ல எந்திரி.
என்னங்கண்ணே? என்னனே?
என்ன நொன்னனே, உன் பையன் எங்க தூங்குறானே?
தூங்கிட்டு இருக்கானே.
எங்க தூக்கத்தை கெடுத்துட்டு வந்திருக்கானே. உன் சின்ன மாமன் எங்க?
அவன் வீட்டுல தானே இருக்கான்.
இவ்வாறு கோபத்தை கிளறாத சொல்லிட்டேன்.
நான் என்னண்ணே பண்ணனே? திடுதிப்புன்னு வந்து கத்துறீங்க, என்ன ஏதுன்னு ஒண்ணுமே விளங்கலையேனே. இது என்ன சத்தமா கிடக்குது? என்னங்க இங்க இருங்க, இங்க பாருங்க, எந்திரிங்க.
என்ன இருக்கு?
வெளியே ஏதாவது சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கு பாருங்க, போங்க.
மனுஷன் தூங்க விடு, யாரோ வீட்டுல கத்துறாங்கன்னு போய் வெளியே நின்று பார்க்க சொல்றியா?
அத்தை குரல் மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கு, என்னன்னு போய் பாருங்க, போங்க.
ஐயோ, வேற பக்கத்து ஊருக்கு லோட ஓட்டிக்கிட்டு போகணும், ஏன் இப்படி பண்றீங்க?
எந்திரிங்கன்னு சொன்னேன்.
ஐயோ, என்ன கத்திக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியலையே.
ஏனே முதல்ல என்ன ஏதுன்னு சொல்லுங்க. நீங்க பாட்டுக்கு வந்த இடத்துல கத்திக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? என்ன ஏன் சந்தோஷ், நாங்க என்ன ஏன் பண்ணணும்?
ஏமா இவர் எதுக்கு இங்க வந்திருக்காரு? நான் எதுக்கு வந்திருக்கேனா? உன் தொம்பிக்காரன் என் புள்ளைய கூட்டிட்டு போயிருக்கான். போதாத வரைக்கும் எங்களை வீட்டுக்குள்ள வச்சு பூட்டிவிட்டு எங்க வீட்டுல இருந்த 100 பவனு அப்புறம் காசு பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு போயிருக்கான். என்னம்மா இவன் சொன்ன மாதிரியே செஞ்சுட்டான் போல இருக்கு. என்னது சொன்ன மாதிரி செஞ்சு விட்டானா? என்ன வாய இடக்கணியே பாத்தியா? குடும்பமே கூட்டு களவாணி குடும்பம். நம்ம குடும்பத்துல இடி விழுகணும்னு சொல்லி சேர்ந்து பண்ணியிருக்காங்க.
இங்க பாருனே, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. என் பையன் உன் பிள்ளைய காதலிக்கிறேன்னு சொன்னான், வீட்டுல வந்து பொண்ணு கேட்க சொன்னான். நான் முடியவே முடியாது, உங்க குடும்பத்துக்கு எங்க குடும்பத்துக்கு ஒத்து வராதுன்னு சொல்லி அவன்கிட்ட தலையால அடிச்சு சொன்னான். ஆனா அந்த பையன் கேட்காம இந்த வேலையை பார்த்திருக்கான் போல இருக்கே.
எவரு என் புள்ள விடியறதுக்குள்ள வீடு வந்தாகணும். அதே மாதிரி அந்த போக்கிரி பையன் என் கண்ணுல எங்கிட்ட சிக்கனா சோழியை முடிச்சு போடுவேன். ஒழுங்கா மரியாதையா என் வீட்டு பவுனு எல்லாம் வரணும். இல்லைன்னு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து மொத்த குடும்பத்தையும் உள்ள வச்சிருவேன்.
ஆ வைப்பீங்க வைப்பீங்க, இழுத்து வாங்க. யாராவது இருந்தா தலையில மிளகா இருப்பீங்களே.
ஐயோ கம்முன்னு இருங்க.
என்ன கம்முன்னு இருக்கிறது? அவன் பண்ணதுக்கு நாங்க என்ன பண்ணுவோம்? வெள்ளம் திங்கிறது ஒருத்தன், விரல் சுப்புறது ஒருத்தனா? உள்ளே அடக்கி உடக்கி வீட்டோட வைக்க முடியல, எங்களை உள்ள தூக்கி வைக்கிறாராமா. முதல்ல உங்க புள்ளைய உள்ள தூக்கி வைங்க. எங்க வீட்டு பையன் மாசம் மாத்திட்டா ஏதாவது ஒண்ணு சொல்லி இப்படி பண்ணியிருக்கா. எங்க வீட்டு பையன் ஒரு காலம் இந்த மாதிரி பண்ண மாட்டான்.
இவரு உனக்கு அம்புட்டு தான் மரியாதை இல்லைன்னு வச்சுக்க, அம்புட்டு தான்.
என்ன அம்புட்டுதான், உங்களை விட அதிகமா எனக்கு பேச தெரியும். எங்க சொத்துல பாதி ஆட்டையை போட்டுவிட்டு எங்களை ஊரை விட்டு ஒதுக்கி இங்க வச்சுவிட்டு பேசுறாரு பேச்சு இப்பதான்.
அதுக்கெல்லாம் சேர்த்தானே இப்ப என் புள்ளைய ஏமாத்தி வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க. ஒழுங்கு மாதிரி என் பிள்ளைய வெளியே அனுப்பிருங்க சொல்லிட்டேன்.
உங்க பிள்ளைய உள்ள வச்சிருக்கோம், வந்து பாத்தீங்க, போய் வேணா பாருங்க. அண்ணே, நம்ம அப்பா மேல சத்தியமா சொல்றேனே, அந்த மாதிரி நாங்களாம் பண்ணலனே.
இங்க பாரு, சும்மா அந்த உறவு முறை போட்டுக்கிட்டு இருக்காத. என் அப்பா என் அப்பா மட்டும்தான், உன் அப்பா கிடையாது.
ஐயோ அப்பா, இவங்களுக்கு எதுவும் தெரியல போல இருக்கு. முதல்ல பொறுமையா இருங்க, அவங்க எங்க இருக்காங்கன்னு தேடுவோம்.
ஆமா மாமா, முதல்ல அவங்க எங்க இருக்காங்க என்ன ஏதுன்னு தேடுவோம். இவனுக்கும் சரியான வேலை வெட்டி இல்ல, பொறுப்பு இல்லாத பையன். என்ன பண்றதுன்னே ஒன்றும் புரியல. பொறுப்பு இல்லாதவன்னு சொல்லி தானே எங்க எல்லாத்தையும் உள்ள வச்சு பூட்டி போட்டு மொத்த சொத்தையும் ஆட்டை போடலான்னு பாத்திருக்கீங்க.
இங்க பாரு சந்தோஷ், இன்னொரு வார்த்தை அவர் பேசினாரு அப்புறம் இங்க நடக்கிறது வேற சொல்லிவிட்டேன்.
ஐயோ அப்பா, முதல்ல வாங்கப்பா, வீட்டுக்கு போலாம்.
யாரு நான் யாருன்னு உனக்கு தெரியல, என்கிட்ட உத வாங்கிறத சொல்லிட்டேன்.
ஆமா, இவர் உத கொடுக்குற வரைக்கும் நாங்க தலையை நீட்டிக்கிட்டு இருப்போம் பாருங்க. அப்படியே காலை பிடிச்சி திருப்பி ஒரே அடிதான், யாரா இருந்தாலும் எவரா இருந்தாலும் சரி.
உன்னைய
அப்பா கம்முன்னு இருங்கப்பா, ஏன்பா அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
சந்தோஷ், உங்க அப்பா ஒழுங்கா கூட்டிட்டு போயிரு, இல்லைன்னா அம்பிட்டு தான் சொல்லிட்டேன்.
உன்னை சும்மா விட மாட்டேன்.
ஐயோ அப்பா கம்முன்னு வாங்கப்பா.
எங்க வாயில கொழுக்கட்டையா வச்சுக்கிட்டு நிக்கிறீங்க, பேச மாட்டீங்க. என்னம்மா அவங்க தான் அப்படி பேசுறாங்கன்னு நீயும் வேற வாய்க்கு வந்தபடியே பேசிவிட்ட. இவங்களுக்கெல்லாம் இப்படிதான் அத்தை பேசணும். நம்ம ஏதோ தப்பு பண்ண மாதிரி உள்ள தூக்கி வைக்கிறாராம்ல, வைக்கட்டும், சோழி முடிச்சு போடுறேன், வாங்க உள்ள.
சும்மா அந்த வெட்டி பயலுக்கு எதுக்குமா இந்த வேலை? கம்முன்னு ஊரை சுத்திக்கிட்டு செலவுக்கு காசை வாங்கிக்கிட்டு இருக்கிறான்னு பார்த்தா இப்படி இவ்வளவு பெரிய பிரச்சனை இன்னைக்கு எங்க போய் முடிய போதோ.
படுபாவி பையன் இப்படி பண்ணிப்புட்டு போயிட்டானே. மாமா எதுக்கு மாமா இங்க வந்திருக்கோம்?
எதுக்கு வருவா? வயிறார சாப்பிடணும்ல, கல்யாண விருந்து வைக்கணும்ல.
கல்யாண விருந்தா நமக்கா?
ஆமாடி, என் தங்க தேவதை.
சரி மாமா, சரி மாமா. யார் மாமா நமக்கு விருந்து வைக்கிறது?
நமக்கு யாரும் வைக்க மாட்டாங்கடா, நம்மளே நமக்கு வச்சுக்குவோம்.
சூப்பர் மாமா, சூப்பர் மாமா.
வாங்க, என்ன சாப்பிடுறீங்க?
என்ன இருக்குது?
எல்லாமே இருக்குதுங்க, வாங்க சாப்பிடுவீங்க. இங்க உட்காருங்களா, எடுத்துட்டு வரவா?
இங்கெல்லாம் உட்கார முடியாது. ஏசி ரூம் இருக்கா?
ஆ இருக்குங்க.
ஏசி ரூம்ல 2 சீட்டு சூடா பார்சல் பண்ணி வைங்க.
என்னது சூடா பார்சல் பண்ண?
ஐயோ, 2 சீட்டை நல்லா தொடச்சு வைங்க. நானும் என் தங்க தேவதையும் வந்து சாப்பிட போறோம்.
ஆ சரிங்க, இந்த எடுத்து வைக்கிறேன்.
என்னடா தேவதை, சாப்பிட போவோமா?
சரி மாமா. மாமா சும்மா சில்லுன்னு இருக்கு மாமா.
அதுதான்டா ஏசி.
ஓ அப்படியா மாமா, இதெல்லாம் எனக்கு தெரியவே இல்லை பாருங்க.
அதெல்லாம் உன் அப்பன் என் மாமன் நாரு கஞ்ச பையனுக்கு தெரியுமா? இதெல்லாம் இந்த மாமன் கிட்ட கேளுடா தங்கம். அப்படியே மாமன் புட்டு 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 வைப்பேன்.
மாமா என்னதான் இருந்தாலும் எங்க அப்பாவை நீங்க அப்படி சொல்லாதீங்க, எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு.
என் தங்கத்துக்கு ஒரு கஷ்டம்னா அது எனக்கும் தான். அதனால இனிமே என் மாமனார அப்படி சொல்லவே மாட்டேன்டா.
உட்காருவோம் மாட்டா, வயிறு ரொம்ப பசிக்குது, சாப்பிடுவோம்.
சரி மாமா.
சரி, அந்த பையன் வேணா அந்த மாமன் கிட்ட கொடுக்குறியா? மாமன் பத்திரமா வச்சிருக்கேன்.
நானே வச்சுப்பேன் மாமா.
இல்லடாமா, சாப்பிடும்போது உனக்கு டிஸ்டப்பா இருக்கும்.
அதான் பாத்துக்குவேன் மாமா.
என்ன பண்ணாலும் பையன் மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறாடா. உட்காருடா என் தேவதை. டா இங்க வாங்கயா.
சொல்லுங்க, என்ன சாப்பிட்றீங்க?
இங்க யாரியா, ஊறுறது, நடக்கிறது, தாவுறது, பறக்கிறது, குதிக்கிறது, உட்கார்றதுன்னு எல்லாத்தையும் கொண்டு வா. அப்படியே இந்த தட்டு வலியா இருக்கணும்.
ரெண்டு ரெண்டு பிளேட்டா இல்லை ஒரு பிளேட்டுங்களா?
ஒண்ணு ஒண்ணுதான், டக்குன்னு எடுத்துட்டு வாயா.
ஆமா, ஊறுது நடக்கிறது தாவறதுன்னுலாம் சொல்றீங்களே, அதெல்லாம் இதுக்கு முன்னாடி நீங்க சாப்பிட்ருக்கீங்களா?
பாத்துருக்கேன்டா தங்கம். அதுவும் இல்லாம என் அழகு தேவதை இன்னைக்கு நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். என் தேவதைக்கு விருந்து வைக்கிறது இல்லையா? விருந்து வச்சா தானே மாமே.
சரி மாமா, இதுக்கு முன்னாடி எல்லாம் நான் இங்க வந்தது இல்ல. இப்ப இவ்வளவு சாப்பிட போறேன்னு நினைக்கும் போதே மனசுக்கு செம கூப்பியா இருக்கு மாமா.
கூப்பியாவா? அது என்னடா தங்கம்?
அதான் மாமா, ஹாப்பி ஹாப்பி.
ஓ ஹாப்பியா? சேடா சேடா, எனக்கும் தான்டா ஹாப்பியா இருக்குது.
மாமா, அம்புட்டியும் சாப்பிட்டோம்னா அதுக்கு காசு கொடுக்கணுமே மாமா.
அதுதான் காலையில 2 பவுன் அடகு வச்சோம்லடா, அதுல ஒரு பவுனு உனக்கு தாலியா போட்டாச்சு. இன்னும் ஒரு பவுனு காசு என் மாமன் கிட்ட தானே இருக்குது. எம்படி செலவானாலும் பரவாயில்ல, உன் வயிறு நிறையணும், உன் மனசு நிறையணும். அப்பதான் இந்த மான மனசு குளிரும்டா தங்கம்.
சரி மாமா, எனக்காக இம்புட்டு செய்யறேன், உனக்காக நான் ஏதாவது செய்யணும் மாமா.
ஒவ்வொரு நாளும் கேட்கும் போது மட்டும் காசு குடுறா தங்கம்.
சரி மாமா, நம்ம செலவுக்காக தான் வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்திருக்கேன், பாத்துக்கலாம் மாமா.
சார்.
ஐயோ மாமா, என்ன மாமா இம்புட்டு இருக்குது?
அவசரப்படாதடா தங்கம். ஓ கொண்டு வந்து வையா.
இந்தா வைக்கிறேங்க.
ஐயோ மாமா, இதெல்லாம் சாப்பிடுறதா? பார்த்தாலே வயிறு நிறைஞ்சிரும் போலயே மாமா.
சரிடா தங்கம், இதை சாப்பிட்டு பாரு எப்படி இருக்கு.
மாமா, மீன் பொரிச்சது சூப்பரா இருக்கு மாமா.
இது பொரிச்ச மீன் இல்லடா, கில்லு பீசு.
சூப்பரா இருக்கு மாமா.
ஏங்க இதுக்கு பில்லு 10,000 ரூபா ஆகும், கட்ட முடியுங்களா?
என்னையா
என் மாமனுக்காக நான் என் உசுரையே கொடுப்பேன். அப்படி இருக்கும்போது இதுக்கு 10,000 கொடுக்க மாட்டேனா? அதெல்லாம் கொடுத்துக்கலாம், போங்க.
கேட்டுச்சுல என் தேவதை சொன்னது. போய போய மாமே, உனக்கு ஒரு நூலு விட்டேன், இப்ப வந்து சிக்கிட்ட நீதான்.
சூப்பர் மாமா, சூப்பர் மாமா. உனக்காக என் உசுரையே கொடுப்பேன் மாமா, காசு கொடுக்க மாட்டேனா?
என்ன பசிக்குது, சாப்பாடு எதுவும் செஞ்சியா?
அதாவது என் தங்கச்சி ஓடி போயிட்டாலும் வயித்தெரிச்சல கிடக்குறோம். உங்களுக்கு சோறு தான் முக்கியம் இல்ல?
இந்நேரத்துக்கு உன் தங்கச்செல்லாம் எடுத்துட்டு போன காசுக்கு நல்லா விருந்து வச்சு கொண்டாடுவாங்க. இவங்களை பாத்துக்கிட்டு வந்து நான் வெறும் வயித்தோட கிடக்கணுமா?
நீங்களும் மனுஷனே இல்லைங்க. நம்மளும் ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்து வச்சிருக்கோம்.
என் பிள்ளையெல்லாம் ஒரு காலமும் இந்த மாதிரி பண்ணாது.
என்ன மாமா வந்துட்டீங்களா? என்ன சொன்னாங்க? எங்கதான் இருக்காங்களாமா ரெண்டு பேரும்? எங்கிட்டு போய் தொலைஞ்சாங்கன்னு தெரியல மாப்பிள்ள. ஆனா அங்க போனதுக்கு எல்லாரும் மூஞ்சில கரிய பூசிட்டாங்க மாப்பிள்ள. என்னாச்சு? அந்த குடும்பமே என்ன பார்த்தா தலை குனிஞ்சிட்டு போகும். இந்த பக்கம் தலை காட்டாத அளவுக்கு ஒதுக்கி வச்சேன். ஆனா இன்னைக்கு என் புள்ள அந்த வீட்டுக்கே வாக்கப்பட்டு போகும்னு ஒரு காலமா நினைச்சு பார்க்கல. எல்லாம் சரியா ஏமாத்திருக்காங்க பிள்ளைங்க. போனதுல எனக்கு தெரிஞ்சு போச்சு, குடும்பமே கூட்டு கலவாணித்தனம் பண்ணி இந்த வீட்டை ஆட்டையப்படணும்னு நினைச்சுதான் பிள்ளைய இது பண்ணியிருக்காங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, இப்படி பாலங்கணத்துல போய் விழுந்துட்டாளே.
உள்ள போகல வரையும் பார்க்காம உனக்கு வீட்டுல என்ன வேலை அப்படி?
ஐயோ அப்பா, என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க? எதுக்குப்பா அம்மாவை அடிச்சிட்டு இருக்கீங்க?
எப்பா என்னப்பா, எதுக்கு இந்த வயசுல போய் அம்மாவை கை நீட்டிக்கிட்டு இருக்கீங்க? அம்மாவை கொண்டுனா என்னப்பா பண்றது?
இவ ஒழுங்கா வீட்டோட இருந்திருந்தானா இதெல்லாம் வந்திருக்குமா? உள்ள எங்க போற எங்க வரேன்னு பாக்குறது தோட்டத்துல உனக்கு தோட்டத்துல என்ன வேலை உனக்கு அங்க?
ஐயோ அப்பா அப்பா வாங்கப்பா, கம்முன்னு இருங்கப்பா,
எல்லாம் என் மேலேயே வந்து சொல்றீங்களே, நீங்க தானே அங்க இங்கன்னு போறீங்க வாரீங்க, நீங்க ஒரு ரெண்டு பாத்துருந்தா என்ன?
பேசாத பேசாத, நீ
கம்முன்னு இருங்கப்பா. ஆள் ஆளுக்கு பேசிட்டு இருந்தீங்கன்னா அது பிரச்சனை தான்.
வீட்டுல இருக்கிற ஒழுங்கா இருந்திருந்தாதான் இன்னைக்கு இந்த பிரச்சனையே வந்திருக்காது. உனக்கு அங்க தோட்டத்துல போய் தூங்கணும். வீட்டுல வேலை செய்யற வேலை செய்யறேன்னு போயிட்டு அங்க தூங்கி எந்திரிச்சுக்கிட்டு பாரு மொத்தமா தூங்க வச்சுட்டா. புள்ள வளர்க்குற லட்சணம் அப்படி உன்னைய. என்ன இது, வாயிலே பேசிக்கிறாங்களே தவிர அடிக்க மாட்டேங்கிறாங்களே. நாலு கூட போட்டா தான் அடங்கும். வாய் கொஞ்சம் ஓரதான் போய்கிட்டு இருக்கு. ஓவர் குறைக்கு இந்த பக்கத்துல ஒருத்தி நின்னுகிட்டு இருக்கல, அவளுக்கு நாலு சேர்த்து சவுட்டு காட்டி விட்டா போதும், அப்படியே அடங்கிருவா. என்னடா தங்கம், இன்ன வரைக்கும் சிரிச்சு சந்தோஷமா தானடா வந்த. வீட்டுக்குட்ட வந்தோடனே ஏன்டா அழுகுற? சாப்பிட்டது எதுவும் சேரலையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, என் வீட்டுல உள்ளவங்களை என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல, அதான் கொஞ்சம் வருத்தமா போச்சு மாமா.
தாலியே கட்டியாச்சு, இனிமே என்ன மூடியா மறைக்க முடியும்? வா, எதுவா இருந்தாலும் ஒரு கை பாத்துருவோம்.
அப்பா, அம்மா, அப்பா.
என்னடா இது, உமாவும் அவனும் வந்து நிக்கிறாங்க போல இருக்கு. இந்தாருங்க, ரெண்டு பேரும் வந்துட்டாங்க, வாசல்ல தான் நிக்கிறாங்க.
அப்பா, அம்மா. போனவ அப்படியே போவன்னு பார்த்தா வீட்டு வாசலே வந்து நிக்கிறாளே. அடியே, உனக்கு என்னடி நாங்க பாவம் பண்ணணும்? உனக்கு எதுலடி குறை வச்சோம்? எல்லாமே தானடி செஞ்சோம். எதுக்கு இப்படி வீணா போய் வழங்காதவனை கூட்டிக்கிட்டு போன? ஏண்டி போறதான் போற, எல்லாத்தையும் உள்ள வச்சு பூட்டி போட்டு நகை பணத்துல எடுத்துட்டு போயிருக்கே நீ. அக்கா.
எல்லாரும் நவருங்க. என்னது இது? என்னது இது?
அப்பா, அது வந்துப்பா.
எதுக்கு வந்த?
என்னப்பா கல்யாணம் ஆயிருச்சு, உங்ககிட்ட எல்லாம் ஆசீர்வாதம் வாங்கணும்னு தான் வந்தேன்.
ஆசீர்வாதமா? இங்க பாருங்க, இப்ப அவ ஒண்ணும் உங்க பொண்ணு கிடையாது, என் பொண்டாட்டி. எட்டிக்கிட்டு மிதிச்சேன்னு வையே, பொண்டாட்டி போண்டாட்டி ஆயிரும் சொல்லிட்டேன்.
அப்பா, என்னப்பா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
யாருக்கு யாரப்பா, உன்னை எல்லாம் தலை முழுகிட்டேன், நீ எல்லாம் என் புள்ளையே கிடையாது.
அப்பா.
என்ன வார்த்தை சொன்னீங்க அப்பா?
வாய மூடி. அப்பா போடுற அப்பா. சரியா கெட்டாமீச, உனக்கு அம்புட்டு தான் மரியாதை. பொசுக்கி புட்டு போயிருவேன் தெரிஞ்சுக்க.
பொசுக்குவியாம்ல? எங்கடா பொசுக்கி பாருடா பாப்போம். எங்க அப்பா மேல கைய விடா பாப்போம்.
ஏய் இந்தாரு குழந்தையா, வாயை மூடிக்கிட்டு இருக்கணும், இல்லைன்னு வச்சுக்க அம்புட்டு தான் சொல்லிவிட்டேன்.
டேய் அம்பிட்டு தான் சொல்லிட்டேன், கொழுந்தியா கில்தியான்னு சொன்னேன் அப்புறம் கொதறி போடுவேன்.
இந்தாரு குழந்தையா, குழந்தையா குசும்ப காட்டக்கூடாது மாமன் கிட்ட, சரியா? நான் மாமா கரெக்டா?
ஏய் மாமா மாமா என்னடா அடிச்சு போட மாட்டேன் உன்னைய.
அதான் கைய புடிச்சிருக்கோம்ல, எப்படி அடிப்பீங்க?
ஏண்டி விளங்காதவளே, இதுக்கு தான் போனியாடி? உங்க அப்பா உன் மேல எம்புட்டு உசுர வச்சுக்கிட்டு இருந்தான். இப்படிதான் குடும்பத்து தலையில கள்ள தூக்கி போட்டுட்டு நகைப்பணத்துல சுருட்டிக்கிட்டு ஓடுவியா? என்னடி பழக்கம் அதெல்லாம்? இந்த கிழவி, என் அப்பாவுக்கு எங்க அம்மாவுக்கு உள்ள பிரச்சனை, நீ இதுல மூக்க நுழைக்காத.
அடைச்சி வாய மூடு. நானே உன்னை என் புள்ள இல்லன்ட்டேன். என்னமா அப்பா போடுற அம்மா போட்டுக்கிட்டு இருக்க. உன்னை எல்லாம் தலைமுழுகியாச்சு, இங்க இருந்து போயிரு, இல்லைன்னு வச்சுக்க அடிச்சே துரத்திடுவேன்.
அப்பா, இன்னைக்கு வேணா நான் பண்ணுனது தப்பா இருக்கலாம், ஆனா ஒரு காலத்துல இது சரின்னு தோணும். நாங்க இப்படியே இருந்துட மாட்டோம், நாங்களும் நல்லா வாழ்வோம். ஆமா, சூரிய வம்சம் சரத்குமார் தேவயானி இவங்க வாழ்ந்து கிழிச்சாங்க. அவன் ஒரு உருப்படாதவன், இவன் ஒரு விளங்காதவன், ரெண்டும் சேர்ந்து இருக்கு. குடும்பம் கீழே கீழன்னு தான் நடத்த போதுங்க.
ஓய் அம்மாயே, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீ இந்த பேரங்கையால தான் கஞ்சி குடிக்க வேண்டியது இருக்கும். அதனால அடக்கி வாசிக்கணும், சரியா?
அட போடா, முதல்ல நீ கஞ்சி குடிக்கிறதுக்கு போல.
வீணா போனவன நீ நம்பிக்கிட்டு போறல, நடுத்தரவுல தான் நிக்க போற நீ எல்லாம்.
சோத்துக்கு 5க்கும் 10க்கும் நீ எல்லாம் பிச்சை கண்டி எடுக்க போற. போதும், எல்லாரும் நிறுத்துங்க. எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? என் மாமா இப்ப வேணா வேலைக்கு போகாம இருக்கலாம், ஒரு காலத்துல வேலைக்கு போய் அவரு 4-5 காசு சம்பாரிச்சு உங்க முன்னாடி எல்லாம் வாழ்ந்து காட்டுவோம் நாங்க. நீங்க இன்னைக்கு இப்படி பேசின வாயெல்லாம் என் காலடியில வந்து விழுவீங்க. அப்ப உங்க எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். நீ அப்ப பாத்துக்கலாம், இப்ப வீட்ல இருந்து எடுத்துட்டு போனேன் 20 பவுனு காசு அப்புறம் துணிமணி எல்லாத்தையும் வச்சுட்டு போ. நான் எதுக்கு கொடுக்கணும்? இதெல்லாம் என் கல்யாணத்துக்கு சேர்த்து வச்சது, அதனால நான் எடுத்துக்கிட்டு தான் போவேன்.
என் பையன் கஷ்டப்பட்டு ராத்திரி மகனும் சம்பாதிப்பான், நீ 20 பவுன் எடுத்துக்கிட்டு போவியா? தொலைச்சு போடுவேன்னு சொல்லிட்டேன், வச்சுட்டு போயிரு.
மாமா, பொண்ணு சீதனத்தோட தான் கட்டிக்கிட்டு போக முடியும். அதனால அதெல்லாம் கேட்க கூடாது. வரட்டா?
அடிப்பாவி, இத்தனை நாள் பாம்புன்னு தெரியாமையே பாலை பாத்திருக்கேன். டேய் ஏன்டா அழுவுற? என் அழகு தேவதை அழுதா மாமா மனசு நோகுதுடா.
பாத்தியா மாமா, எல்லாரும் எப்படி பேசுறாங்கன்னு?
விழுடா, இதெல்லாம் நடக்கணும் தெரிஞ்சுதானடா கட்டிக்கிட்டோம். இவங்கெல்லாம் பேசுனா பேசிட்டு போட்டோம். நீயும் நானும் ஜம்முன்னு வாழ போறேன்டா, ஜம்முன்னு.
ஆமா மாமா, நீ அவங்க முன்னாடி நல்லா வேலை வெட்டிக்கு போய் காசு சம்பாரிச்சு அப்படி கெத்தா போடு மாமா.
வேலைக்கு போய் சம்பாரிச்சு குடும்பத்தை நடத்துறதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. ஏறுடா தேவதை, நீ என் வாழ்க்கையில வந்துட்டல, இனி என் வாழ்க்கைய வசந்தண்டா. வாடா, இவங்க வீடுல என்னன்னா நம்ம வீட்டுக்கு போவோம்.
சரி மாமா.
இனிமே இவங்க யாரும் முஜிலி நான் முழிக்க மாட்டேன் மாமா. எனக்கு எல்லாமே நீதான் மாமா. நீ எந்த இடத்துல இருக்கியோ, சீதைக்கு ராம இருக்க இடம் அயோத்தி, அதே மாதிரி தான் நீ இருக்க இடம் தான் மாமா எனக்கு அயோத்தி.
வாடா பட்டுக்குட்டி, நம்ம வீட்டுக்கு போவா. வாடி வாடி வாடி.
அந்த சண்டாளி தான் ஏதோ என் பையன்கிட்ட சொல்லி மனசை கலைச்சு இந்த மாதிரி பண்ணியிருப்பா. என் பையன் ஒரு காலம் அந்த மாதிரி பண்ண மாட்டானே. ஆமா, இப்போ பாரி வச்சு என்ன பிரயோஜனம்? அவன் அப்பயே உருப்படாம கிடக்கும்போது ஏதாவது ஒண்ணு பண்ணி திருத்தி இருக்கணும். இல்லையா ஏதாவது ஒரு கால் கட்ட நம்மளா போட்டு விட்டுருக்கணும். அதை விட்டுவிட்டு ஊதாரித்தனமா சுத்த விட்டீங்க. அதான் வேண்டாத குடும்பத்துல போய் பொண்ணு எடுத்துட்டு வந்து நிக்கிறான். இந்தா உங்க அப்பா அழுதுகிட்டே இருக்கு, இந்த தண்ணியை குடிக்க சொல்லு.
எம்மா, சித்தப்பா ஓடி போயிட்டாங்களா?
வெங்காயத்துல போயிட்டான். இதுல யாரா உனக்கு சொல்லி கொடுத்தது?
எல்லாருமே அப்படித்தான் சொன்னாங்க. சித்தப்பா ஓடி போயிட்டாங்களா?
விஷம் விஷம் விஷம், போய் குடு போ. முளைச்சு 3 இலை விடல, அதுக்குள்ள பாரு இதுக்கு என்னென்ன தெரியுதுன்னு. ஒரு நாள் ஒரு நாள் தூக்கி போட்டு அடி வெளுத்தோம்னா தான் சரிப்பட்டு வரும். பெரிய மனுஷன் மாதிரி பேசிக்கிட்டு.
அப்பாயி இந்தாங்க, அம்மா தண்ணி குடிக்க சொன்னுச்சு.
எனக்கு ஒண்ணும் வேண்டாம், போடா.
இந்த அப்பாயி குடி.
இந்த அத்தை சாப்பிடுங்கன்னு சொன்னாலும் சாப்பிட மாட்டேங்கிறீங்க. இப்படி ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருந்தா மட்டும் என்ன எல்லாம் மாறிட போகுதா? உங்களுக்கு ஏதாவது உடம்பு சொல்லினாலும் உங்க பெரிய மாவர் தான் எல்லா செலவு பண்ணி ஆஸ்பத்திரி செலவு பார்க்கணும். உங்க சின்ன மாவர் தான் பண்ணுவாரு பாப்பாருலாம் நினைச்சிட்டு இருக்காதீங்க. தண்ணியை குடிச்சிட்டு சாப்பிட வாங்க. இந்த உசுரை காப்பாத்தி என்ன ஆக போகுது? எனக்கு எதுவுமே வேண்டாம். உங்களுக்கு எது வேணாண்டி பரவாயில்ல, எங்களுக்காவது குடிங்க. காலையில இருந்து பச்சை தண்ணி கூட பல்லுல படாம உட்காந்து கிடக்குறீங்க. அவங்க நல்லா தின்னு கொழுத்து போய் கிடப்பாங்க, நீங்க அழுதுகிட்டு கிடங்க.
ஏய் ஏன்டா தங்கம் இங்கே நின்னுட்ட, வா.
இல்ல மாமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா. நம்ம ரெண்டு பேத்தையும் உள்ள சேர்ப்பாங்களா? எங்க வீட்டுல சேர்த்துக்குவாங்கன்னு நினைச்சு போனா சேர்க்க மாட்டேன்னு அனுப்பி விட்டாங்க. இங்க
ஏண்டா பட்டுக்குட்டியே, மாமனுக்கு முழு உரிமை இருக்குடா. அது மட்டும் இல்ல, மாமனுக்கு சொத்துலையும் பங்கு இருக்கு. அப்படியெல்லாம் விட்டுருவானா நானு? வாடா நான் பாத்துக்கிறேன்.
மாமா உன்னதான் மாமா மலை போல நம்பி வந்திருக்கேன்.
எரிமலையா கக்குவேன், அனல் மலையா பூ மாதிரி பொங்கு வேண்டா. வாடா நான் பாத்துக்கிறேன். அடே மாமனே,
என்ன சித்தப்பா இப்படி மாலையும் கழுத்துமா வந்திருக்க? நீ காணாம போயிட்டேன்னு சொன்னாங்க.
காணாம போகலடா, உனக்கு ஒரு சித்திய கூட்டிக்கிட்டு வந்திருக்கேன் பாருடா. உன் சித்தி அழகு தேவதை.
அசிங்கமா இருக்கு, இத போய் அழகு தேவதைன்னு சொல்றீங்க?
அடிங்கொப்பத்தா தாமிரபரணியில தலை முழுக. உங்க ஆத்தா மாதிரியே வளர்ந்து நிக்கிறான் பாரு, விஷ கொடுக்கு.
என்ன மாமா, என்ன பார்த்தா அந்த சிறுவன்ட்டு இப்படி சொல்லிட்டு போறான்?
தங்கம் கழுதைக்கு தெரியுமா கற்பூர வசனை? நீ என் தங்கண்டா, அழகு தேவதை. யாரு என்ன சொன்னாலும் சரி, நீதான் என் தேவதை.
இங்க பாருங்க, நீங்க எந்திரிக்க முதல்ல, எந்திரிச்சு வாங்க.
எம்மா, சித்தப்பா வந்துட்டாங்க.
என்னது, அவன் வந்துட்டானா?
ஆமா, சித்திய கூட்டிக்கிட்டு வந்திருக்காங்க.
ஓஹோ, அந்த சிறுக்கியும் தான் வந்திருக்காளா? மடி, அந்த வெளியே கிடக்கிற விளக்கமாத்த எடுத்துட்டு வா. ஆ, இந்தா எடுத்துட்டு வரேன்.
இன்னைக்கு சித்தப்பாவுக்கு சரியான பூசை காத்திருக்கு போலயே.
ஹாய் மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்காக நாங்க வீடியோ போடுறோம்ல, எங்களுக்காக நீங்க ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க.